கர்த்தருக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த கால வேளையிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். God is great PVR media ministry மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதற்கு மிக்க மகிழ்ச்சி அடைகிறோம். நம்ம சங்கீதம் 91 14வது வசனத்தை நம்ம பார்க்க இருக்கிறோம். அவர் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று சங்கீதக்காரன் எழுதியிருக்கிறார். இந்த 91வது சங்கீதத்திலே 14வது வசனத்தை நம்ம பார்க்கும் பொழுது ஒரு அருமையான வசனமாக இருக்கிறது. அவன் என்னிடத்தில் வாஞ்சையாயிருக்கிறபடியால், என்னவா வாஞ்சையாயிருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன், என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்திலே வைப்பேன் என்று எழுதியிருக்கிறார். ஆமாம் பிரியமானவர்களே, தேவனுடைய நாமத்தை நம்ம அறிந்திருக்கிறோம் இல்லையா? அவர் எவ்வளவோ பெரிய நாமம் இருக்கிறது. யெகோவா ஷாலோம், யெகோவா ராப்பா, எவ்வளவோ பெரிய பெரிய எல்ரோயா இருக்கிறார், எபினேசரா இருக்கிறார். எவ்வளவோ அவருக்கு நாமங்கள் இருக்கிறது, எண்ணற்ற நாமங்கள் இருக்கிறது. நம்ம வேதத்தில் பார்க்கப்படுது. அவரை நம்ம அறிந்திருக்கிறோம். அவர் உண்மையுள்ள தேவன் என்று சொல்லி நம்ம அறிந்திருக்கிறோம். அவர் மெய்யான தேவன் என்று நம்ம அறிந்திருக்கிறோம். தேவனை நம்ம அறிந்திருக்கும் பொழுது, அவரிடத்தில் நம்ம அன்பு செலுத்தும் பொழுது, அவரை நம்ம பற்றி கொள்ளும் பொழுது, அவரோடு நம்ம உறவாடும் பொழுது, அவரோடு அவர் ஞாபகமாகும் எந்நேரமும் ஆண்டவர் நம்ம நினைக்கும் பொழுதுதான் ஆண்டவர் என்ன சொல்றாரு? உயர்ந்த அடைக்கலத்தை நம்ம வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஏன்னா நம்ம எந்த நேரமும் ஆண்டவரை பாடிக்கொண்டு, ஆண்டவரை துதித்து கொண்டு, ஆண்டவருடைய நாமத்தில் எந்த கண்ணீர், கஷ்டங்கள், பிரச்சனைகள் வரும்பொழுதெல்லாம் தாவீதுக்காரனை போல எத்தனையோ அவர் சவுல் நிமித்தம் அநேக இடங்களிலே துன்பப்பட்டு கஷ்டப்பட்டு அநேக இடங்களிலே என்ன பண்ணியிருக்கிறார்? ஒளிந்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார். போராட்டங்கள் தன் சகோதரன் தன்னுடைய நண்பன் மூலமாக அவருக்கு அநேக இடங்களிலே கூட ஆண்டவர் கஷ்டங்கள், கண்ணீர், பிரச்சனைகள், போராட்டங்கள் வரும்பொழுதும் அவருடைய நண்பன் நிமித்தம் அநேக இடங்களில் அவர் என்ன பண்ணாங்க? பாதுகாத்து அவர் சவுல் கொல்லும் பொழுதெல்லாம், பிரச்சனை பண்ணும் போதெல்லாம் அவனுடைய நண்பனாக இருந்த அவரை தான் அவர் என்ன பண்ணாரு? அங்கங்கே அவருக்கு செய்திகளை சொல்லி பாதுகாத்தார். அதை போலத்தான் ஆண்டவர். ஆனால் முக்கியமாக அவர் யார் மேலே என்ன வச்சார் நம்பிக்கை? ஆண்டவர் மேலே. அதை போல தான் என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். ஏன்னா பிரியமானவர்களே, நம்பணும், ஆண்டவரை நம்பிக்கணும், அவரே நம்பணும். எந்த சூழ்நிலையிலும் எந்த பிரச்சனைகளிலும் நம்ம ஆண்டவரை நம்பும் பொழுது அவர் நாமத்தை நம்ம அறிந்திருக்கிறபடியால் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கூட இந்த ரெண்டாவது வருடத்தில் இந்த துபாய் பட்டணத்தில் நம்ம பாஸ்டர் ஜெயக்குமார் அவர் மூலமாக எங்களை இந்த ரெண்டாவது வருடத்துக்குள்ள இந்த துபாய் பட்டணத்தில் காணும்படியாக ஆண்டவர் கிருபை பாராட்டினார். எங்கேயோ எங்களுக்கு எந்த ஒரு தயவு இல்லாமல் எத்தனையோ நாங்கள்லாம் இந்த பட்டணத்துக்கு வந்து ஆண்டவருடைய ஊழியத்தை செய்ய முடியுமா அப்படின்னு நம்ம இருந்தோம். ஆனால் அதுதான் ஆண்டவருடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருந்தோம் இல்லைங்களா? நாங்கள் ஆண்டவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தோம் இல்லைங்களா? அதனால தான் ஆண்டவரை எங்களையும் இந்த உயர்ந்த அடைக்கலத்தில் இங்கே கொண்டு வந்து சேர்த்திருக்கு. தயவுக்காக ஆண்டவருக்கும் நம்ம பாஸ்டர் ஜெயக்குமார் ஐயாவுக்கும் நன்றி செலுத்துறோம். இந்த வசனத்தை போல எங்களை போல தான் நம்மளால முடியுமா? நம்ம ஆண்டவருக்காக ஏதாவது ஊழியத்தில் செய்து கொண்டே இருந்தாலும், சிறிய ஊழியமாக இருந்தாலும் அது பொறுப்போடு நம்ம செய்கிறவர்களாக இருந்தால் தேவன் நம்மளையும் உயர்ந்த இடங்களிலே கொண்டு வந்து அவர் ஊழியத்தை செய்வதற்கு நல்ல தேவனாக இருக்கிறார். அவருடைய நாமத்தை நம்ம அறிந்திருக்கிறோங்க. அதனால நம்மளை ஆண்டவர் எந்த நேரமும் உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். இந்த வசனத்தை போல நீங்களும் என்னால் முடியலையே, நானும் ஆண்டவருக்காக ஏதாவது செய்யணும்னு வாஞ்சியாக இருக்கும் பொழுது ஆண்டவருக்காக சிறிய ஊழியமாக இருக்கட்டும், பெரிய ஊழியமாக இருக்கட்டும், அதை உண்மையோடு செய்யும் பொழுது, கருத்தோடு செய்யும் பொழுது, தேவனுக்கு பிரியமாக செய்யும் பொழுது தேவன் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிற அந்த சங்கீதம் 91:14 வசனம் சொன்னது போல தான் அவர் நாமத்தை நம்மளை அறிந்திருக்கிறபடியால் நம்மளை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற தேவனாக இருக்கிறார். பிரியமானவர்களே, உங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். உங்களுடைய ஜெபத்தின் மூலமாக, உங்களுடைய ஊழியத்தின் ஜெபத்தின் மூலமாகவும், எங்களுக்கு கொடுத்த அநேக உதவியின் மூலமாகவும், உங்களுடைய சப்போர்ட்டின் மூலமாக நாங்கள் இந்த இடத்துல வந்திருக்கிறோம். இதற்காக எங்கள் சபையார்களுக்கும், எங்கள் சபையில் இருக்கிற பாஸ்டர் ஊழியர்களுக்காகவும், எங்களை அழைத்து வந்த எங்களுடைய team God is great PVR media மினிஸ்ட்ரியும் கொண்டு வந்து இந்த பாஸ்டர் கான்ஃபரன்ஸில் சேர்ந்து ஆண்டவர் நாமத்தை உயர்த்தவும் ஆண்டவரை பற்றி அநேக இடங்களில் போதிக்கவும் எங்களுக்கு கொடுத்த இந்த தருணத்திற்காக ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறோம். மற்றும் எங்களுடைய சபையினுடைய அனைவரும் பாஸ்டருக்கும் நன்றிகளை செலுத்துகிறோம். ஆண்டவர் தான் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்திற்காக ஒரு விசையாக நாம் ஜெபித்துக் கொள்ளலாம். நேசிக்கிற எங்கள் பரலோகத்தின் பிதாவே, அப்பா, இந்த கால வேளையில் இந்த அருமையான ஆண்டவரே, இந்த துபாய் பட்டணத்தில் எங்களை கொண்டு வந்து சேர்த்து ஆண்டவரே, இந்த பாஸ்டர்ஸ் கான்ஃபரன்ஸில் அப்பா எங்களை சந்திக்கும்படியாக, அப்பா உங்களை பாடும்படியாக, உங்களுடைய வார்த்தையை சொல்லும்படியாக, அநேகர்களுக்கு ஆண்டவரே உங்களுடைய வார்த்தைகளை பேசவும், உங்களுடைய வசனத்தை பேசவும் ஆண்டவரே நீர் கொண்டு கொடுத்த பாக்கியத்திற்காக நன்றி செலுத்துகிறோம் ஆண்டவரே. அப்பா, இந்த வசனத்தை சொன்னது போல ஆண்டவரே, உங்களுடைய நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறபடியா எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்று சொன்னது போல ஆண்டவரே, உம்முடைய அன்பை நாங்கள் அறிந்திருக்கிறோம், உமது தயவை நாங்கள் அறிந்திருக்கிறோம், உம் நாமத்தை நாங்கள் அறிந்திருக்கிறோம். எல்ரோவியா இருக்கிறவர், எபினேசரா இருக்கிறவர் அப்பா, உம் நாமம் அதிசயமானது, அற்புதமானது ஆண்டவரே, ஆலோசனை கர்த்தராக இருக்கிறவர். நாமங்களை சொல்லும்படியாக அநேக நாமங்கள் இருக்கிறது ஆண்டவரே. ஆதியும் அந்தமுமாய் இருக்கிறவரே அப்பா, உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. இந்த ஆண்டவரே, இந்த கால வேளையில இதை பார்த்து கொண்டிருக்கிற ஆண்டவரே, இந்த மீடியா மூலமாய் பார்த்து கொண்டிருக்கிற ஒருவரையும் நீ தொடுவீராக அப்பா. இந்த சிறிய ஊழியங்களாக இருந்தாலும் ஆண்டவருக்காக உண்மையாக செய்யும் பொழுது நீர் உயர்ந்த அடைக்கலத்திலே வைக்கிற தேவனாக இருக்கிறீர் அப்பா. இன்று இந்த அடியங்களுக்கு ஆண்டவரே, இந்த எளிமையான எங்களுக்கு ஆண்டவரே நீ கிருபை பாராட்டினது போல அநேகர் உமக்காக உண்மையாக ஊழியம் செய்கிறவர் மேலே உங்கள் தயவு இருக்கட்டும். அவர்களை முன்னும் உயர்ந்த அடைக்கலத்தில் நீர் வைக்கிறவராக இருக்கிறீர். இதை பார்க்கிற ஒருவர் உள்ளங்களை தொடுவீராக. அப்பா, இந்த கான்ஃபரன்ஸை ஆசீர்வதிங்க. இதை ஏற்படுத்தி கொடுத்த ஆண்டவரே ஜெயக்குமார் பாஸ்டருக்காக செபிக்கிறோம். அப்பா, எங்களை ஆண்டவரே இந்த அடியவர்களை கொண்டு வந்து இந்த துபாய் பட்டணத்தில் ஆண்டவரே உம்மை துதிக்க போற்ற கிருபை செய்த தயவுக்காக நன்றி. நாங்கள் செய்கிற ஆண்டவரே இந்த கான்ஃபரன்ஸ் மீட்டிங் 3 நாள் 4 நாட்களும் நீர் ஆசீர்வதிப்பீராக. வந்திருக்கிற பாஸ்டர்கள், பாஸ்டர் குடும்பங்களை ஆசீர்வதிப்பீராக. இதை பார்க்கிற ஒரு ஒரு ஊழியக்காரர் உள்ளங்களை ஆசீர்வதிப்பீராக. அநேகரை ஆண்டவரப்பா இந்த வசனத்தின்படி ஆசீர்வதிங்க. எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைக்கிற நீரே இருப்பீர் ஆண்டவரே. உம்மை நன்றி செலுத்துகிறோம். எல்லா வல்ல இயேசு நாமத்தில் கேட்டுக்கொள்கிறோம் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த வசனத்தை போல என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் உயர்ந்த அடைக்கலத்திலே உங்களையும் வைப்பாராக. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஆண்டவர் உங்களை அனைவரையும் ஆசீர்வதிப்பாராக.